ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆல் என்கிற பட்டன் அமைக்க கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கைஸ். நம்ம நேற்று ஒரு அருமையான ஒரு வினா விடை பார்த்தோம், ஒரு சின்ன விடுகதைகள். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு விடுகதைகள் பார்க்கலாம். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்க? மறக்காமல் சேனலை கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். வாங்க கைஸ், உங்களுக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னவென்று பார்க்கலாம். தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள் தன்னிடம் சிக்கிய பேரை சீரழிப்பாள் அவர் யார்? தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள் தன்னிடம் சிக்கிய பேரை சீரழிப்பாள் அவர் யார்? அவள் யார்? ஆப்ஷன் ஏ ஒட்டை, ஆப்ஷன் பி மீன் வலை, ஆப்ஷன் சி கரண்டி, ஆப்ஷன் டி கடல். ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க? மறக்காமல் சேனலை கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்களோட சப்போர்ட் ஆறுதல் இருந்தால் மட்டும் தான் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ண முடியும். இதோ உங்களுக்கான count down starting. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க? மறக்காம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னன்னு பார்க்கலாம். தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள் தன்னிடம் சிக்கிய பேரை சீரழிப்பாள் அவள் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மீன் வலை. ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காம சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். வாங்க கைஸ், உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின். முதல் எழுத்து தமிழன், அடுத்த எழுத்து கடை மூன்று சேர்ந்தால் ஒரு எண்ணிக்கை, மொத்தத்தில் இது வருமுன் எச்சரிக்கை தேவை. ஓகே கைஸ், இதற்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காம சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள் guys. Option A customs, option B ஆறுதல், ஆப்ஷன் சி ஆபத், ஆப்ஷன் டி பயம். ஓகே கைஸ், இந்த நாலு ஆப்ஷனில் கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். இது உங்களுக்கான counter starting. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னன்னு பார்க்கலாம். முதல் எழுத்து தமிழன், அடுத்த எழுத்து கடை மூன்று சேர்ந்தால் ஒரு எண்ணிக்கை, மொத்தத்தில் இது வருமுன் எச்சரிக்கை தேவை. ஓகே கைஸ், இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆபத்து. ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் சொன்னீங்க? மறக்காம சொல்லுங்க, கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். வாங்க கைஸ், உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாவது கொஸ்டின். முதல் இரண்டை இழந்தால் ஒளி இல்லை, கடை இரண்டை ஐந்தறிவு ஜீவனுக்கு காட்டுவது யார்? இரண்டும் மூன்றும் திரும்பினால் கடைசியில் நாமும் அதுவே முதலும் கடைசியும் சேர்ந்தால் கை இழந்த பெண் மொத்தத்தில் அழகிய பெயராக இருக்கும். நான் யார்? இதற்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். ஆப்ஷன் ஏ பார்வை, ஆப்ஷன் பி கணினி, ஆப்ஷன் சி கவிதை, ஆப்ஷன் டி கண்மணி. ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் சொன்னீங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். ஓகே கைஸ், இது உங்களுக்கான countdown starting. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க? மறக்காம நான் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். கமெண்ட்டை செக் பண்ணுவேன். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னவென்று பார்க்கலாம். முதல் இரண்டை இழந்தால் ஒளி இல்லை, கடை இரண்டை ஐந்தறிவு ஜீவனுக்கு காட்டுவது யார்? இரண்டும் மூன்றும் திரும்பினால் கடைசியில் நாமும் அதுவே முதலும் கடைசியும் சேர்ந்தால் கை இழந்த பெண் மொத்தத்தில் அழகிய பெயராக இருக்கும். நான் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி கண்மணி. ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காம செல்லுங்க கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ். வாங்க கைஸ், உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின், நான்காவது கொஸ்டின். பாலாற்றின் நடுவே கருப்பு மீன் தெரியுது, அது என்ன? பாலாற்றின் நடுவே கருப்பு மீன் தெரியுது, அது என்ன? இதற்கு கரெக்டாக ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காம செல்ல கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ். இது உங்களுக்கான countdown starting. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க? மறக்காம சேனல் கமெண்டில் சொல்லுங்க கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னவென்று பார்க்கலாம். பாலாற்றின் நடுவே கருப்பு மீன் தெரியுது, அது என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கண்கள். ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சு மறக்காம சேனலில் கமெண்டில் சொல்லுங்க கைஸ். உங்களுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின். அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி, பாதி நாள் குறைவாள் பாதி நாள் வளர்வாள், அது என்ன? இதற்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காம சேனல் கமெண்டில் சொல்லுங்க கைஸ். ஆப்ஷன் ஏ சக்தி, ஆப்ஷன் பி சூரியன், ஆப்ஷன் சி நிலா, ஆப்ஷன் டி பூமி. ஓகே கைஸ், இதை கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கான counter starting. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2 1 0. Okay guys, எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சி மறக்காம சேனல் கமெண்ட்டில் சொல்லுங்க கைஸ். வாங்க கைஸ், இதற்கு சரியான விடை என்னவென்று பார்க்கலாம். அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி, பாதி நாள் குறைவாள் பாதி நாள் வளர்வாள், அது என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நிலா. ஓகே கைஸ், எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க மறக்காம சேனல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா உங்களோட சப்போர்ட் ஆறுதல் இருந்தால் மட்டும் தான் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ண முடியும். இதுவரையும் நம்ம சேனலுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி மென்மேலும் நம்ம சேனல் வளர்கிறதுக்கு உங்களோட சப்போர்ட் ஆறுதல் எப்போவுமே இருக்கணும் கைஸ். அப்போ தான் நம்ம மேலேயும் போடலாம், கீழேயும் வர்றதுக்கு வாய்ப்பான அதிக வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆல் என்கிற பட்டன் அமைக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கைஸ். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ நான் அந்தளவுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ரெகுலராக. ஓகே கைஸ், உங்களை வந்து நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் நல்லா சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆல் என்கிற பட்டன் அமைக்கி விட்ருங்க கைஸ். அப்போ தான். I love you so much.